Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பேசுவதற்கு நிறைய நிகழ்வுகள் இருக்கு. முக்கியமான தமிழ்நாட்டிலும் இந்தியாவில் நடைபெற்ற அல்லது உலக அளவில் நடைபெற்ற நிறைய நிகழ்வுகள் இருக்கு. ஆனாலும் கூட ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடைபெற்ற இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய அளவிற்கு இந்த பாசிச பாஜக அரசை கண்டித்து நடைபெற்ற முக்கியமான ஒரு மாநாடுன்னு தான் சொல்லணும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டீலிமிட்டைசேஷன், அதாவது தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்ய போகின்றோம். இந்தியாவில் உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பெடுத்து தொகுதி வாரியாக குறைப்புகளை ஏற்படுத்த போறோம்னு சொல்லி ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் எது மீது நம்பிக்கை வைத்து அல்லது மரியாதையோடு நடந்து கொள்கிறாரோ அதை நம்ம என்ன பண்ணணும்னா சந்தேகிக்கப்படணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள். அவர் ரெண்டாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது என்ன பண்ணார்னா, குனிஞ்சி நிமிர்ந்து அப்படியே ரொம்ப சாஷ்டாங்கமாக அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மரியாதை கொடுத்தது எதுக்குன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு தான், இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு தான் அவர் அவ்வளோ மரியாதை கொடுத்தார். நம்ம கூட என்னவோ இவருக்கு பொதுவாக இந்த அரசியலமைப்பு சட்டத்து மேலே இவ்வளோ நம்பிக்கை வந்துச்சு, மரியாதை வந்துச்சுன்னு கூட சில பேர் நினைச்சிருக்கலாம். ஆனால் அதனுடைய காரணம் என்னன்றதை இப்போ நம்ம தொடர்ச்சியாக பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் மூலமா பார்க்கப்படுது. இந்த மறுசீரமைப்பு ஏன் அப்படி கொண்டு வராங்கன்னா, பாஜக ஆளாத அரசு, பாஜகவை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் அந்த மாநிலத்துல எப்படியாவது இவர்கள் கால் ஊன்ற வேண்டும் என்று எந்த அளவுக்கு துடிதுடிப்போட வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. அதனால அந்த தொகுதிகளை குறைக்க வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த ஒன்றிய அரசு இதை கொண்டு வருது. இதை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தெளிவாகவே புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னா, நம்ம தமிழ்நாடு தான் எல்லா விஷயங்களையும் முற்போக்கு மாநிலமாக நின்று ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள்லாம் நம்ம கடுமையா வந்து எதிர்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுதே நம்மை பார்த்து தான் அண்டை மாநிலங்கள்லாம் விழிப்போடு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கட்டாய ஹிந்தியை நம்ம மேலே திணிச்ச போது அதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். நம்மை பார்த்து இன்றைக்கு கர்நாடகா, கேரளா அது எப்பொழுதும் இருக்கும்னு நமக்கு தெரியும், ஆந்திரா, பஞ்சாப் போன்ற பல மாநிலங்கள் இன்னைக்கு அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்த செய்தி கூட 90,000 மாணவர்கள்ல ஹிந்தியில வந்து தோல்விட்டுருக்காங்க, ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படின்ற தகவல்லாம் வந்துருக்கு. அப்போ நம்மை பார்த்து தான் ஹிந்தி தெரியாது கூட நம்ம எழுதுறத பார்த்து தான் கர்நாடகா ஹிந்தி தெரியாது போடான்றதை அவங்க மொழியில அதை எழுதி ரயில் நிலையங்கள்ல இருக்கக்கூடிய ஹிந்தி அழிச்ச காட்சிகளை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதே போல கோ பேக் மோடி நம்ம தான் தொடங்கணும், நம்மை பார்த்து கேரளாவிலையும் போ மோடி போ அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக்லாம் கொண்டு வந்தாங்க. இப்படி நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களுக்கும் அண்டை மாநிலத்தவர்கள் விழித்து கொண்டு அதுக்கு எதிர்வினையாற்றாங்க. அந்த விதத்துல தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் மார்ச் 5ஆம் தேதி தலைமை செயலகத்துல கிட்டத்தட்ட ஒரு 58 அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்து இந்த டீலிமிட்டைசேஷன் என்று சொல்லக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற திட்டத்தை எதிர்க்க வேண்டும் அப்படின்றத தெரிவிச்சிருந்தாரு. அந்த விதத்துல தான் இப்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த முதலமைச்சர்கள் மாநாடுனே சொல்லலாம். கிட்டத்தட்ட 7 மாநிலங்கள் இதுல கலந்துகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, பஞ்சாப் உள்ளிட்ட 7 மாநிலங்கள் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. அந்த 7 மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள்லாம் வந்திருக்காங்க. நம்முடைய பக்கத்து மாநிலத்திலிருந்து கேரளால இருந்து பினராயி விஜயன் அவர்களும், அதே போல ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா, ஆந்திரா போன்ற எல்லா முதலமைச்சர்களும் வந்திருக்காங்க. கர்நாடகாவிலிருந்து டெப்டி மினிஸ்டர் திரு சிவகுமார் அவர்கள் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி சமீபத்துல தமிழ்நாட்டுக்கு அவர் வந்துட்டு தான் போனார். எதுக்குன்னா கோவையில நடக்கக்கூடிய ஈஷால நடந்த பக்தி பரவசத்துக்காக வந்துட்டு போனாரு. ஜக்கி வாசுதேவா ஆடின நடனத்தை பார்க்கறதுக்காக அவருடைய நேரத்தை ஒதுக்கிட்டு வந்துட்டு போனாரு. ஆனாலும் பாருங்க, மத நம்பிக்கை என்பது வேறு, மதம் என்பது வேறு, மத வேறு, அரசியல் என்பது வேறுன்றதை நம்ம மக்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு போனாங்க. இப்போ இவர்கள் எல்லாம் தமிழ்நாடு எடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்ப இந்திய துணைக்கண்டத்திலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறுன்னு தான் சொல்ல முடியும். அதுவும் குறிப்பாக பிரதமராக மோடி அவர்கள் வந்ததுல இருந்து, பிஜேபி வந்ததுல இருந்து எந்த கட்சிகளையும் ஒருங்கிணைக்க விடாத அளவுக்கு அவர்கள் வச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு தென் மாநிலங்கள் முழுவதுமே ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. பஞ்சாப்ல இருந்து முதலமைச்சர் மான், பகவத் மான் அப்படின்றவர் வந்திருக்காரு. இதெல்லாம் நம்மளுக்கு உண்மையிலே ஒரு பெருமை சேர்க்க வேண்டிய ஒரு விஷயம். எப்பயுமே ஒரு கைகள் தட்டினால் மட்டும் ஓசை வராது, பல கைகள் சேர்ந்து தட்டினால் தான் ஓசை வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய இந்த செயல் திட்டத்திற்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவிச்சுக்கணும்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. இதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு இதை பிரச்சாரமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி இந்திய துணைக்கண்டத்தை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு இங்கே வந்திருக்கக்கூடிய பங்கு கொண்ட முதலமைச்சர்கள் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா இதுல நீங்க பஞ்சாபினுடைய முதல்வர் அவர்கள் சொன்ன அந்த மான் என்கின்ற அந்த முதல்வர் சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னா, பாஜக ஆளாத ஆட்சிகள் எங்கே நடைபெறுகிறதோ அங்குதான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற செயல் திட்டமே இவங்க வேக வேகமா செயல்படுத்துறாங்க. குறிப்பாக ஹிந்தி பேசாத மாநிலங்கள் தான் இதற்கு பெரும் அளவிற்கு பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்றத சொல்றாரு. இன்னொரு கருத்தையும் அவரு ரொம்ப ஆழமா சொல்லியிருக்கிறார். என்னன்னா, பஞ்சாப்ல ஒருபோதும் பாஜக ஆட்சி வரவே வராது, அதனால்தான் எங்களை போன்ற மாநிலங்கள்ல அவர்கள் பழி வாங்குறாங்க அப்படின்ற கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நாம் ஒவ்வொரு முறையும் சொல்லக்கூடியதுதான், தமிழ்நாட்டுல ஒருபோதும் பாஜக வந்து ஆட்சியில வராது. இப்ப சமீபத்துல திருச்சியில நடந்த பொதுக்கூட்டத்துல இது இந்த புதிய கல்வி கொள்கையை ஆதரிச்சு பாஜக எடுத்த அந்த பொதுக்கூட்டத்தில் நம்ம அக்கா தமிழிசை முன்னாள் கவர்னர் அவங்க வழக்கம் போல பஞ்ச் டைலாக் விட்டுருக்காங்க. என்னன்னா, சூரியன் உதிக்கின்றதோ இல்லையோ, இலைகள் மலர்கிறதோ இல்லையோ, கை உயர்கிறதோ இல்லையோ, மாம்பழம் பழுக்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும், ஜார்ஜ் கோட்டையில் காவி கொடி பறந்தே தீரும்னு மறுபடியும் சொல்லியிருக்கிறாங்க. அக்கா 10 வருஷமா இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க, நாமளும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ எங்கெல்லாம் பாஜக ஆளாதக்கூடிய நிலை இருக்கிறதோ அங்கேதான் இந்த மாதிரி இவர்கள் ஒரு அதிகார தோரணையோடு நடந்துக்கிறாங்க அப்படின்றத பஞ்சாப் மாநில முதல்வர் சொல்லியிருக்கிறார். அதே போல நம்முடைய தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே ஜாதியை நம்ம குறிப்பிடல, அவர்கள் அவர்களுடைய பெயர் அப்படிதான் சொல்றாங்க, அதை தான் நம்ம இங்கே பதிவு செய்கிறோம் அப்படின்றத நான் குறிப்பிட்டு சொல்றேன். நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு தருவோம். எங்களுடைய மாநிலத்தில் நடைபெற இருக்கக்கூடிய சட்டப்பேரவையில் நாங்கள் இந்த மறு சீரமைப்பு, தொகுதி வாரியான மறு சீரமைப்பை எதிர்த்து தீர்மானம் போடுவோம். நிச்சயமாக எங்க மக்கள்கிட்ட இந்த கருத்துக்களை கொண்டு போவோம். அப்படி இருக்கக்கூடிய விதத்தில் இரண்டாவது மாநாட்டை அல்லது இரண்டாவது சந்திப்பை கூட்டத்தை நீங்க தெலுங்கானால தான் நடத்தணும், ஹைதராபாத்ல அதை நடத்தணும்னு சொல்லி அவருடைய விருப்பத்தை தெரிவிச்சிருந்திருக்கிறாரு. நம்முடைய முதலமைச்சர் அதை ஏற்றுக்கொண்டு சரி செய்யலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. இதுல கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் சிவகுமார் தாங்க ரொம்ப நகைச்சுவையா சொல்லியிருக்காரு. என்னன்னா, அண்ணாமலையை பத்தி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து எல்லா மாநில முதலமைச்சர்களும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவிற்கு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது பாஜக பண்ண ஒரு காமெடி பாருங்க. ஒரு போராட்டம்னா மக்களுக்கான போராட்டமா இருந்தா என்ன பண்ணியிருக்கணும்னா நடுத்தருவில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்கணும். ஆனா இவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கருப்பு கொடி போராட்டம், கருப்பு காட்டி நாங்க போராட்டம் செய்யறோம்னு சொல்லி அவரவர்கள் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு கதவை லாக் பண்ணிட்டு கருப்பு கொடியோட நிக்கிற போட்டோலாம் போட்டு அது ஒரு பெரிய ஹேஷ்டேக்லாம் போட்டு ஒரே நகைச்சுவையா இருந்தது. அப்ப அவரை பத்தி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதற்கு சிவகுமார் அவர்கள், அந்த ஆளை பத்தி என்னங்க கேக்குறீங்க, பாவம் பொழைச்சு போட்டோம், அவர் எங்க மாநிலத்தை சேர்ந்தவர், எங்ககிட்ட தான் ஐபிஎஸ்ஸாக இருந்து வேலை பார்த்தாரு, நாங்கள் யார் என்பது அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் பாஜகன்ற கட்சிக்கு ஆதரவாக இருந்து அங்கே வேலை செய்கிறாரு தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் திரு சித்தராமையா அவர்களால் கால்வலி காரணத்துக்காக வரல, மற்றபடி தமிழ்நாடு இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் நம்ம கேரளாவை எடுத்துக்கிட்டால் நம்முடைய பினராயி விஜயன் அவர்களும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாநாட்டை, ஒரு சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் முதல்வர். நம்முடைய ஒருங்கிணைப்பு மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சுவாரஸ்யமான பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. வந்திருக்கிறவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம் பொருந்திய பொருட்களை எல்லாம் முதலமைச்சர் பரிசா கொடுத்திருக்கிறாரு. இதுல இன்னொரு கவனிக்க தகுந்த விஷயம் என்னன்னா, எந்தெந்த மாநில முதல்வர் உட்கார்ந்துருக்கிறாங்களோ அந்த இடத்துல அவர்களுடைய பெயரை வச்சுட்டு இருக்கிறாங்க. நமக்கு தெரியும் எல்லாருக்குமே ஆங்கிலத்துல தான் பெயர் வச்சிருப்பாங்கன்னு சொல்லி. ஆனால் யார் யார் எந்த மொழி பேசக்கூடியவர்களோ அந்த மொழி தாய்மொழியை வைத்து விட்டு அங்கே ஆங்கிலத்தில் வச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒரு செயல். அது மட்டும் இல்லாம ஏன் இப்படி ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் வந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கு தென் மாநிலம் தான் இதனால் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட போகுது. இப்போ தமிழ்நாட்டில் 8 தொகுதிகளுக்கு மேல பாதிப்பு வருதுன்னு சொன்னா, நம்மள 40 எம்பிக்கள் போவாங்களா, 32 எம்பிக்கள் போனால் அது யாருக்கு வந்து ஆதரவாக இருக்கும், பாதகமாக இருக்குன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ இது போன்ற நிகழ்வுகள் நடத்தினா உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் தான் இதில் பெரிய பலன் அடைய போகுது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய 180 தொகுதியின் உதாரணத்துக்கு வச்சுக்கணும்னா, இந்த மறுசீரமைப்பு கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு 280 தொகுதிகள் வரும். இப்போ ஏறத்தாழ 70-80 தொகுதிகள் அவர்களுக்கு கூடுதலாக கிடைச்சா பாஜக தான் இனி இந்தியாவை ஆளும் அப்படின்றதுல எந்த விதத்திலையும் நமக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. எனவே இதை தடுக்க வேண்டும் அப்படின்ற விதத்துல தான் இன்றைக்கு ஒருங்கிணைந்த இந்த எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக இந்த மாநாடு நடைபெற்றிருக்கிறது. உண்மையிலேயே முதல்வர் அவர்கள் இந்த விதத்துல பாராட்டணும். பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார் என்னவென்றால், எந்த ஒரு நாட்டுல மோசமான ஒரு சட்டம் இருக்குதுன்னு சொன்னா அந்த மோசமான சட்டத்தை கூட ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியாக நல்ல முறையில் பயன்படுத்தினால் மோசமான சட்டங்களும் சிறந்த சட்டங்களாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறார். அதே போல எந்த ஒரு நாட்டில் என்னதான் இருந்தாலும் மிக நல்ல சட்டங்கள் போட்டிருந்தாலும் அந்த சட்டத்தை அந்த ஆட்சியாளர்கள் தவறான முறையில் பயன்படுத்துவார்கள் என்று சொன்னால் அந்த நாட்டில் சட்ட ஒழுங்கும் சரியா இருக்காது, சட்டங்களும் மக்களுக்கு நியாயமாக இருக்காது என்பதை சொல்லியிருக்கின்றார். அந்த ரெண்டாவது விதத்தில் தான் இன்றைக்கு இந்த அரசாங்கம் இருக்கிறது.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை சுக்கு நூறாக உடைத்து அதனுடைய தனித்தன்மையை இன்றைக்கு இந்த அரசாங்கம் புதைத்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் விழித்துக் கொள்வோம். இந்த அரசாங்கத்தினுடைய அடக்குமுறைகளை எதிர்த்து நம்முடைய குரலை நாம் ஓங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். இன்றைக்கு அனைத்து மாநிலங்களும் ஒன்றிணைந்து இந்தியாவை காப்பாற்றுவதற்காக, இந்திய துணைக்கண்டத்தினுடைய மாநில உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக ஒன்றிணைந்திருக்கிறார்கள். நாமும் நம்முடைய ஆதரவை தெரிவித்து இந்தியா இந்தியாவாக இருக்க வேண்டும், இந்தியர்கள் இந்தியர்களாக அமைதியாக வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படை கருத்தை நாமும் சொல்லுவோம். தொடர்ந்து நம்முடைய புரட்சி பெண் யூடியூப் சேனல் பாருங்க. உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.